maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஒருவர் கொலை, மூன்று பெண்கள் உட்பட பத்து பேருக்கு மரண தண்டனை. இலங்கையில் எரிபொருள் விலை திருத்தம், உலக சந்தையின் அதிகரிப்பு குறித்து கவனம். கொழும்பில் இரவு வேளையில் நடந்த பயங்கரம், விரட்டி விரட்டி தாக்கப்பட்ட கும்பல். சிறுவர் பாடசாலை ஆசிரியர் ஐஸ் போதை பொருளுடன் கைது. கொழும்பில் பதற்றம், போராட்டத்தில் குதித்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள். பாடசாலை வான்களுக்கு கட்டாயமாக்கப்படும் சிசிடிவி கேமரா, அமைச்சர் அறிவிப்பு. தாரை வார்க்கப்பட்ட கடல் எல்லை, மூதூரில் பாரிய ஆர்ப்பாட்டம். நெதர்லாந்தில் விமான நிலையம் அருகே ட்ரோன்கள் பறந்ததால் பரபரப்பு. கனடாவில் இடம்பெற்ற கோர விபத்து, கருவிலுள்ள குழந்தையுட்பட ஐந்து பேர் பலி. தொடர்வென விரிவான செய்திகள். எம்பிலிப்பட்டிய மேல் நீதிமன்றம் மூன்று பெண்கள் உட்பட பத்து பேருக்கு மரண தண்டனை விதித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒருவரை வெட்டி கொலை செய்த குற்றத்திற்காக சந்தேக நபர்களுக்கு மரண தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மாத இறுதி நெருங்கி வரும் நிலையில் எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளும் முன்னதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் உலக சந்தை நிலவரம் தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி ரஷ்யா மீதான தடைகள் உட்பட பல காரணிகளால் தூண்டப்பட்டு உலகளாவிய எரிபொருள் விலைகளின் தற்போதைய உயர்வு குறித்து இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மதிப்பீடு செய்து வருவதாக அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி செய்தி வெளியாகியுள்ளது. சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலிய பொருட்களின் விலைகளை தொடர்ந்து மதிப்பாய்வு செய்யும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் உலக சந்தையில் ஏற்படும் அதிகரிப்பை கவனத்தில் கொண்டுள்ளதாக தெரிய வருகின்றது. உலக சந்தையில் முதல் மூன்று வாரங்களில் விலை வளைவு அதிகரிக்கும் போக்கை காட்டும் நிலைமையானது இலங்கையின் முன்னணி பெட்ரோலிய வர்த்தக ஒழுங்குமுறை அமைப்பால் மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த எரிபொருள் விலை திருத்தமானது எவ்வாறு அமையும் என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். கொழும்பு கொள்ளுப்பிட்டி பகுதியில் உணவகம் ஒன்றின் முன் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். மோதலில் காயமடைந்தவர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் சிலரின் மீது உணவகத்தின் ஊழியர்கள் கொடூரமாக தாக்கும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. உணவு வாங்க உணவகத்திற்கு வந்த ஒரு குழுவிற்கும் அதன் ஊழியர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. உணவு பரிமாறுவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இந்த மோதல் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக கொள்ளுப்பட்டி போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சிறுவர் பாடசாலை ஆசிரியர் ஒருவர் ஐஸ் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். மிஜிய செவன தொடர்மாடி குடியிருப்பில் ஐஸ் போதைப் பொருள் விற்பனை செய்வதாக மாதம்பிட்டிய போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. குறித்த வீட்டில் சோதனை செய்த போது ஆசிரியரால் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நூறு கிராம் ஐஸ் போதைப் பொருளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அந்த சந்தர்ப்பத்தில் ஆசிரியரிடம் தனது கணவர் தொடர்பில் விசாரித்த போது அவர் எதுவும் தெரிவிக்க மறுத்துவிட்டார். பின்னர் அவர் வீட்டுக்கு வருவதாக கிடைத்த தகவலின் பெயரில் காத்திருந்த போலீசார் வீட்டுக்கு வந்த கணவன் கொண்டு வந்த பையை சோதனை செய்ததில் அதில் ஐஸ் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. முப்பத்தி இரண்டு வயதான ஆசிரியரும் அவரது கணவரும் இணைந்து நீண்ட நாட்களாக ஐஸ் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. ராணுவ வீரர்களின் உரிமைகளை பாதுகாக்குமாறு கோரி ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் குழு ஒன்று கொழும்பில் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொல்துவ நாடாளுமன்ற சுற்றுவட்டத்தில் இன்று குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ராணுவ வீரர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான தேசிய அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் முப்படை மற்றும் காவல்துறையைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற படை வீரர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தனர். தாம் உயிரிழந்த பின்னர் தமது ஓய்வூதியத்தை எவ்வித குறைப்புமின்றி தமக்கு தங்கியிருப்பவர்களுக்கு வழங்குமாறு கோரியே அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு பின்னர் அக்குழுவினர் நாடாளுமன்றத்தை நோக்கி செல்ல முற்பட்ட வேளையில் காவல்துறையினர் அவர்களை தடுக்க முற்பட்டதால் அங்கு பதற்றமான நிலைமையும் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை வேன்களுக்கு சிசிடிவி கேமரா அமைப்புகளை கட்டாயமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், போக்குவரத்தின் போது பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு ஏற்படும் துன்புறுத்தல்கள் மற்றும் அச்சுறுத்தல்கள் அதிகரித்துள்ளன. எதிர்காலத்தில் அதனை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எமது அரசாங்கம் முன்னெடுக்கும். அத்துடன் பாடசாலை போக்குவரத்து சேவைகள் மற்றும் அலுவலக போக்குவரத்து சேவைகளுக்கான வழிகாட்டல் நெறிமுறைகளை ஜனவரி மாதம் முதல் அறிமுகப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்குள்ள ஒரே தீர்வு பயணிகளை பலப்படுத்துவதாகும். ஒரு பெண்ணுக்கோ அல்லது ஒரு பிள்ளைக்கோ யாராவது பாலியல் தொல்லை கொடுக்க முயற்சித்தால் அதை கண்டும் காணாது போல் இருக்காமல் அதற்கெதிராக செயற்படும் மனிதர்கள் தேவை. ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, ஆனால் என்ன நடந்திருக்கிறது என்றால் எமது பேருந்து துறையில் உள்ள சில மோசமான நிலைமைகள் காரணமாக இன்னொருவருக்காக முன்வருவதற்கு மக்கள் பயப்படுகிறார்கள். அதனால் பேருந்து துறையை தொழில்முறை நிலைமைக்கு கொண்டு வருவது, முச்சக்கர வண்டி துறையை தொழில்முறை நிலைமைக்கு கொண்டு வருவது, செம்மஞ்சள் நிறம் சிவப்பு பக்கத்திற்கு செல்லாமல் பச்சை பக்கத்திற்கு கொண்டு வர நாங்கள் எடுக்கும் முயற்சி என்று நான் நினைக்கின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மோதூர் பிரதேசத்தைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான கடற்தொழிலாளர்கள் பல தலைமுறைகளாக தாங்கள் தொழில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்த பாரம்பரிய கடல் எல்லைகள் தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டி ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த ஆர்ப்பாட்டம் இன்று திங்கட்கிழமை அமைதியான கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். மோதூர் தஹ்வா நகர் கடற்கரை பள்ளிவாசல் பகுதியிலிருந்து தொடங்கிய இந்த பேரணி முக்கிய வீதிகள் வழியாக நடைப்பயணம் செய்து முதலில் மூதூர் பிரதேச சபை தவிசாளரிடம் கோரிக்கைகளை உள்ளடக்கிய மனுவை சமர்ப்பித்தனர். பின்னர் மூதூர் பிரதேச செயலகத்தை சென்றடைந்து கடற்தொழிலாளர்கள் பிரதிநிதிகள் தங்களது கோரிக்கைகளை உள்ளடக்கிய மனுவை தயாரித்து அதை மூதூர் பிரதேச உதவி செயலாளரிடம் அதிகாரப்பூர்வமாக வழங்கியுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து கடற்தொழிலாளர்கள் சங்கங்களின் பிரதிநிதிகள், இளைஞர்கள், கடற்தொழிலாளர்கள் உள்ளிட்ட பலரும் இணைந்திருந்தனர். கூடுதலாக பல சமூக நல அமைப்புகளும் இந்நிகழ்விற்கு தங்களது ஆதரவை தெரிவித்தன. ஆர்ப்பாட்டக்காரர்கள் பின்வரும் கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டத்தை ஆரம்பித்தனர். கடற்தொழிலாளர்கள் பயன்படுத்தி வரும் பாரம்பரிய கடல் எல்லைகளை தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கும் நடவடிக்கையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். கடல் வளங்களை பாதுகாக்க அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்துக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என பல கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டோர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், நாங்கள் தினமும் கடலுக்கு சென்று எங்கள் குடும்பங்களை நடத்துபவர்கள். எங்கள் கடல் எல்லைகளை தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கும் நடைமுறை எங்களுக்கும் சட்டவிரோதமும் அநியாயமும் ஆகின்றது. இதனால் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வாழ்வாதார இழப்புக்குள்ளாகலாம் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஐரோப்பிய நாடுகளில் சமீப காலமாக விமான நிலையம், ராணுவ தளம் உள்ளிட்ட முக்கிய இடங்களில் ட்ரோன்கள் பறப்பது பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றது. இந்த நிலையில் நெதர்லாந்தின் வோல்கல் விமான படைத்தளம் மீது ட்ரோன்கள் பறந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து அவற்றை சுட்டு வீழ்த்த வான் பாதுகாப்பு படையினர் முயன்றனர். ஆனால் அந்த ட்ரோன்கள் தப்பிச் சென்றன. இதனை அடுத்து ஐன்ஸ்கோவன் விமான நிலைய வான் பகுதியிலும் சில ட்ரோன்கள் பறந்தன. எனவே பாதுகாப்பு கருதி விமான சேவை சில மணி நேரம் துண்டிக்கப்பட்டது. அடுத்தடுத்து பறந்த ட்ரோன்களால் அங்கு பரபரப்பு நிலவியது. இது குறித்து ராணுவ மந்திரி ரூபன் தெரிவிக்கையில், இனிவரும் காலங்களில் ட்ரோன் அச்சுறுத்தலை சமாளிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் பிராம்டனில் இடம்பெற்ற தீ விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் மற்றும் கருவில் இருந்த குழந்தை இறந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர்கள் இந்திய பஞ்சாபி குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்று காவல்துறை மேற்கோள் காட்டி வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மக்லஃபில் மற்றும் ரிமம்பிரன்ஸ் சாலைகளுக்கு அருகிலுள்ள இந்த வீட்டில் மொத்தமாக பன்னிரண்டு பேர் வசித்ததாக பீல் பிராந்திய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதில் பத்து பேர் பல தலைமுறை ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். கீழ்த்தளத்தில் வசித்த இரண்டு வாடகையாளர்கள் காயமின்றி உயிர் தப்பினர். தீ விபத்திலிருந்து நான்கு பேர் உயிர் பிழைத்ததாகவும் இரண்டாவது மாடி ஜன்னலில் இருந்து குதித்ததால் படுகாயம் அடைந்ததாகவும் பீல் பிராந்திய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அவர்களில் ஐந்து வயது சிறுவன் உட்பட மூன்று பேர் தற்போது ஆபத்தான நிலையில் காணப்படுகின்றனர். நான்காவது நபர் இன்னும் மருத்துவமனையில் உயிருக்கு போராடி வருவதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். தீ விபத்தில் வீட்டிலிருந்த அனைத்தும் தனிப்பட்ட உடைமைகள், உடைகள், பாஸ்போர்ட்டுகள், காப்பீட்டு ஆவணங்கள் மற்றும் பிற அத்தியாவசிய ஆவணங்கள் இருந்து நாசமானதாக விபத்தில் பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.